ஏ, எந்த கடையா போடுற? அது போடு.
<laughs> கண்ணே, வலது காலை எடுத்து வச்சு வா. இதுதான் வலது காலா?
ம்.
சரி வா. <laughs>
நைனா, இது யாரு?
மனைக்கு வந்த மகாலட்சுமி, உன் பேரை சொல்லு.
என் பேரு பேபி சரோசா. என் ஆத்தா பேரு குமாரி குண்டுமாய்.
ஆ, இவதான் உங்க சின்னம்மா. கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கங்க. விழு. ஏன் நீ விழ போறியா?
என்னங்க, முதல்ல இதோட விவரம் என்னன்னு எனக்கு தெரிஞ்சாகணும், சொல்லுங்க.
சொல்றேன். நாளைக்கு எனக்கும் பேபி சரோசாவுக்கும் கல்யாணம்.
நைனா, மாசில்லாத என் தாய் இருந்த இடத்தில் மாட்டான் தாயா? மறுக்கிறேன், இதை நான் வெறுக்கிறேன். என் தாயை உயிரோடு வந்து தடுத்தாலும் கண்டிப்பாக இந்த பேயை நான் விடமாட்டேன்.
பூதேவி, வசனத்தை நிறுத்துறா. உங்க அப்ப மானம் போனாலும் அதுல வருமானம் இருக்குண்டா. நாளைக்கு காலையில கம்யூனிட்டி ஹால்ல கலப்பு திருமணம் பண்றவங்களுக்கு கால் பவுன்ல மோதிரம், கை கெடிகாரம், கைலி, கை குட்டை, அவிச்ச முட்டை, அரை பிளேட் பிரியாணி இலவசமா குடுக்கறதா கேள்விப்பட்டேன். இந்த அரிய சந்தர்ப்பத்தை நழுவ விடலாமா? அதனால அலையா அலைஞ்சு கடைசியா தோப்புல இந்த தொப்புல அலைய கண்டுபிடிச்சேன். நாளைக்கு இவ டேராவை தூக்கிக்கிட்டு ஆந்திரா பக்கம் போறதுனால இவ கழுத்துல மூணு முடிச்ச போட்டு கையில அஞ்சோ பத்தோ கொடுத்து அனுப்பிச்சிருவேன். இதுதான் என் திட்டம்.
ஐயோ கடவுளே, இந்த கேவல புத்தி உங்களை விட்டு எப்பதான் போதோ?
போகாது. உனக்கென்ன, உங்க அப்ப ஸ்மகிள் பண்ணி சம்பாதிக்கிறான், நான் ஸ்ட்ரகிள் பண்ணி சம்பாதிக்கிறேன்.
வாய மூடுங்க. இந்த அடி திருட்டு கல்யாணத்துக்கு நீயும் உடனே போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவேன். ஐயோ போலீஸா? மச்சான், உன் பணமும் வேணாம் ஒண்ணும் வேணாம், நான் முதலாண்டி பாபு.
சரோசா, சரோசா, என்ன கைவிட்டுட்டு போறியே. அட பாவிகளா, இவ்வளவு கஷ்டப்பட்டு நான் செட்டப் பண்ணதை கெடுத்துட்டீங்களே. கால் பவுன் மோதிரம், அவிச்ச முட்டை, அரை பிளேட் பிரியாணி கிடைக்குமா? கிடைக்குமா?
நல்ல புள்ளையா கண்ணை மூடிட்டு ஆ காட்டுமா, உன் வாயில ஒண்ணு போட போறேன். ஒன்னே ஒண்ணுதான் சாப்பிடணுமா? உனக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டு தேடி கண்டுபிடிச்சு வாங்கிட்டு வந்திருக்கேன் தெரியுமா? இது பாருமா, இந்த லேகியத்தை ராத்திரியில சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லதா.
இது எனக்கு தேவைதானா?
கண்டிப்பா தேவை. இது ரொம்ப சக்தி உள்ளதா. இது சாப்பிட்டேன்னா உடம்புல இருக்கிற அசதி எல்லாம் போய் தெம்பா ஆயிடுவியா. இத சாப்பிட்டுட்டு இந்த பாலை குடிச்சிடலாம். என் கண்ணு இல்ல. என்னது
ஒண்ணும் இல்ல, என் சாவி கொத்த எங்கேயோ வச்சுட்டேன்.
இந்த இடத்துல உங்க சாமி குத்துக்கு என்ன வேலை?
அதுவும் வாஸ்தவம் தான். வர.
அறிவு கெட்ட முண்டம், இந்த நேரத்துல சின்னஞ்சிறுசுங்க இருக்கிற ரூமுக்குள்ள வரலாமா?
ஒண்ணு என்ன டப்பாவே காலி பண்ணிட்டான்னா? கண்ணே காமாட்சி, என்ன இப்படி சிரிக்கிற? நம்ம முதலிரவுல சிரிச்சிய முல்லை சிரிப்பு அது இன்னும் எனக்கு ஞாபகத்திலேயே இருக்கு. கொஞ்சம் இப்படி வாய வாய. உட்காராத, உடஞ்சிரும்.
அந்த குறும்புத்தனம் மாறலையே. தண்ணி இல்லாத பயிரை போல நான் இல்லாம நீங்க ரொம்ப ஆடி போயிட்டீங்க. உங்களை விட்டு இன்னும் அந்த பணத்தாசை போகலையா? ராத்திரியில எல்லாரும் பொண்டாட்டிய கட்டி பிடிச்சு தூங்குவாங்க. நீங்க என்னடானா காக்கா வலிப்புக்கார மாதிரி சாவி கொத்த கட்டி பிடிச்சு தூங்குவீங்க. இப்பவும் அப்படித்தானா? ஐயோ உடம்பெல்லாம் சுடுதே. ஆயில் பாத் எடுத்துக்கோங்க. நான் அப்பப்ப வந்து பாத்துக்கிறேன். வரேன் வரேன்.
என்னங்க அப்படி பாக்குறீங்க? நானும் ஒரு பெண். உங்க பார்வை என்னை என்னமோ பண்ணுது.
என் மனச கவர்ந்த மனோ, நீ நடிச்ச ஒவ்வொரு சினிமா படத்தையும் பார்த்துட்டு மாம்பழத்துக்கு ஒரு நீளமான கடுதாசி எழுதலான்னு நினைப்பேன். அப்படியே நினைச்சு நினைச்சு தூங்கிடுவேன், விடிஞ்சிடும். அப்புறம் மறுநாள் ராத்திரி தான். இப்படியே காலம் போய்கிட்டு இருக்கு.
அத்தான்,
ஆ
இது வரைக்கும் நான் கேட்காத வார்த்தையெல்லாம் உங்ககிட்ட கேக்குறேன்.
ஆ
என் மேல உங்களுக்கு இவ்வளவு அன்பா?
ஆ
இத்தனை நாளா இது எனக்கு தெரியாம போயிடுச்சே.
ஐயோ, அதை ஏன் கேக்குற?
இந்த நாகேஷ், தேங்காய், சுருளி எல்லா பயல்களும் படத்துல உன்னை கட்டி பிடிக்கும் போது என் அடிவயிறே பத்திக்கிட்டு எரியும். ஒரு நாள் தியேட்டர்ல நான் சினிமா பார்க்கும் போது நாகேஷ் உன்னை கட்டி பிடிச்சான். அவ்வளவுதான். எழுத்தாப்புல இருந்தவன நாகேஷ் நினைச்சுக்கிட்டு அப்படியே அவன் கழுத்தை புடிச்சு நெரிச்சேன். அவன் என்ன தூக்கி போட்டு மிதி மிதின்னு மிதிச்சான். அப்புறம் முழிச்சு பார்த்தா ஆஸ்பத்திரியில இருக்க. என் உடம்பெல்லாம் ஒரே வலி.
ஐயோ அத்தா,
அதே இடம்தான், அதே இடம்தான்.
உங்க அன்பை புரிஞ்சுக்காம இவ்வளவு நாள் மடத்தனமா மாம்பழத்துல கிடந்தேனே. உங்க பரந்த மார்புல நான் கொடியா படர்ற நாள் ரொம்ப தூரத்துல இல்ல. வாங்க. ஆ, தூங்கிட்டீங்களா? வாங்க. கவலைப்படாம கண்ணை மூடிக்கிட்டு தூங்குங்க.
யாரு? நம்ம சில்பான்சு காதல் ராணி காந்திமதியா? உன்னை பார்த்து பார்த்து பெருமூச்சு விட்டு என் ஆட்டு வாழ்வே பெருசா போச்சு. அண்ணே ராஜாத்தி, சினிமா படத்துல ஒரு சிலுப்பு சிலுத்து கண்ணை சுழட்டி ஒரு வெட்டு வெட்டுவியே, அதை என்கிட்ட ஒரு தடவை செஞ்சு காட்ட. ஐயோ, ஆயிரம் கொட்டி கொடுத்தாலும் இந்த மாதிரி ஒயில் யாருக்கு வரும்? சமீபத்துல உன்னை படத்துல பார்த்தப்போ நமக்கும் இப்படி ஒரு ஜோடி அமையாதான்னு ஏங்குன கள்ளி. என் மனம் தெரிஞ்சு வீடு தேடி வந்துட்டேன்.
எனக்கும் உங்க மேல ஒரு கண்ணுதான். உங்க வாலிபமான உடல் என்ன காந்தம் போல இழுக்குது. நீங்க சீட்ல உட்காந்துக்கிட்டு என்ன பாப்பீங்க, நான் சிலுத்துக்குவேன். நான் திரையில இருந்து கம்பீரமா உட்கார்ந்துட்டு இருக்கிறவங்களை வச்ச கண்ணு வாங்காம பாப்பேன். எப்படியோ நம்ம ரெண்டு பேரும் மனசும் ஒன்னாயிடுச்சு இல்ல?
கண்ணே காந்திமதி, நீ ஆடுறதுல மயில், பாடுறதுல குயில், பேசுறதுல கிளி, கள்ளி. வா, ரெண்டு பேரும் ஆடலாம்.
உங்க அப்பா பைத்தியம் பிடிச்சிருச்சு போல இருக்கு. ஏற்கனவே பண பைத்தியம், இப்ப இந்த பைத்தியம் வேறயா? பாத்தியா லேகிய டப்பா நம்ம ரூம்ல இருந்து திருடிட்டு வந்து மொத்தத்தையும் முழுங்கிட்டாரு. பைத்தியம் பிடிக்காம என்ன பண்ணும்? முதல்ல பாத்ரூம் கூட்டிட்டு போய் குழா அடியில உட்கார வை.
ஐயோ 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 ஐயோ, அட பாவிகளா, இவ்வளவு பால் எதுக்கு?
குடிக்கிறதுக்கு.
உடம்பு ரொம்ப உஷ்ணமாயிடுச்சு நைனா.
உஷ்ணமாயிடுச்சா? அதுக்கு ஒரு போட்டு விளக்கெண்ணெய் எடுத்து தொப்புள்ள வச்சா சரியா போகுது. இவ்வளவு செலவா அதுக்கு?
காசு கொடுத்து வாங்கல நைனா, ஓசி.
ஆ, ஓசியா?
நைனா, இது மாமூலு பால் இல்ல நைனா, மசாலா தூது, பாதம், பிஸ்தா, கல்கண்டு, குங்குமப்பூ எல்லாத்தையும் போட்டு படிக்கு பாதியா காய்ச்சிருந்து நைனா.
ஆ ஆ,
நைனா, என் தோஸ்து மணிலால் ஷா இன்னைக்கு மசாலா பால் கடை திறந்திருக்கான் நைனா. அவன் எனக்கு குடிச்சு பாடான்னு கொடுத்து அனுப்பிச்சான் நைனா.
அட பச்சை துரோகி, நீங்க பச்சை குழந்தையா இருந்தப்போ உங்க வாயில படிப்படியா பாலை கொட்டி வளர்த்தனே நைனாவை மறந்துட்டீங்களாடா. டேய், இத நான் பாத்துக்கிறேன், எனக்கு ஒரு கோலை கொண்டாங்கடா, போடா.
நைனா, இந்த பாலை நம்பி உங்ககிட்ட ஒப்படைக்கலாமா நைனா?
ஆ, பெரிய புலிப்பாலு. ஏடா டேய், உங்க ரெண்டு பேரையும் நம்பி இவ்வளவு பெரிய பங்களா விட்டுட்டு அடிக்கடி நான் வெளியே போறேன்னு நம்பலாமா நான் கேக்குறேன்? போடா.
தம்பி, உன்னை நம்பித்தான் நைனா விட்டுட்டு போறேன், பத்திரம்.
பிச்சைக்கார பையன் பெருசா நம்பி விட்டு போறானா. என்னடா கைய பிடிக்கிற?
கோவலையா கேட்ட கோவலை இது கோவலை
என்னம்மா கலக்கிட்டு இருக்க?
விஷம்.
உங்க அப்பா கொடுக்க போறியா?
ஆமா.
Wish you all the best. நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் இந்த வீட்ல ஒரு நல்ல காரியம் நடக்க போகுது.
சீ, வாய மூடுறே. இது தூக்க மருந்து. இந்த தூக்க மருந்த பால்ல கலந்து எங்க நைனாவுக்கு கொடுத்துட்டு அவருடைய கஜானாவை கொள்ளை அடிக்க போறேன்.
இதுவும் சரிதான்.
நைனா, கோவலையா கேட்ட கோவலை, இதோ வர்றேன்.
அண்ணே, மூச்சு நின்னு போச்சு. அப்பாவை நீ கொலை பண்ணிட்ட.
அடப்பாவி, நீ ஏன் என்ன உள்ள தள்ளிட போல் இருக்க? இருடா பாக்குறேன். தப்பிச்சேன். எவனே இல்ல, ஓடு.
அண்ணே பாத்தியா, சங்கர் மாமாவோட பை இதானே?
கரெக்ட். நாம சந்தேகப்பட்டு சரியா போச்சு. நைனா தான் பணத்தை அழுத்திட்டாரு.
பை இருக்கு, பணத்தை காணுமே.
நம்ம நைனா யாரு? ஒன்னா நம்பர் கிரிமினல் ஆச்சே. பணத்தை வேற இடத்துல பதுக்கி இருப்பாரு. சரி சரி, அந்த நகையெல்லாம் எடுத்து ஒன்னா பையில போடு.
திருட்டுக்கு திருட்டு, நைனாவோட திட்டத்தையே நாசமாக்கும். இப்படி பையப்படி.
இவ்வளவு நகைங்களும் அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மேலே போகுமே. நீங்க எழுபத்தஞ்சாயிரம் தானே கேக்குறீங்க? ஏன் ஒரு வேளை உங்க அப்பாவுக்கும் தெரியாம திருடிட்டு வந்துட்டீங்களா?
யோ சேட்ஜி, திருட்டு நகைகளை வாங்கி வாங்கி அந்த புத்தி ஒன்ன விட்டு போகலையே.
சொந்த வீட்டுல எவனா திருடுவானா சேட்ஜி?
அதுவும் சரி, உங்க அப்பாவே வட்டிக்கு பணம் கொடுக்கிறவராச்சே, அவரும் ஏன் கடன் வாங்குறாரு?
அதை ஏன் கேக்குறீங்க சேட்ஜி? எங்க அப்பாவுக்கு ஹார்ட்டே இல்லைன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனா திடீர்னு அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்து வாயிலையும் மூக்குலையும் ரத்தம் வழியுது.
பாக்க கன்றாவியா இருக்குது சேட்ஜி.
கடைசியில அபிசீனியாவுக்கு தூக்கிட்டு போய் ஹார்ட்டை அறுக்கணும்னு சொல்லிட்டாங்க. அதனாலதான் சேட்ஜி இவ்வளவு பணம் தேவைப்படுது. சேட்ஜி, உங்களுக்கு வேணும்னா நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஜாயிண்ட் கையெழுத்து போட்டு கொடுத்துறோம்.
இந்த பார் சேட்ஜி, நீ எங்களுக்கு ஒரு நைனா மாதிரி. நீ பணம் கொடுத்து தான் எங்க நைனாவை நாங்க தூக்கணும்.
தூக்கணுமா?
ஆமா, அபிசீனியாவுக்கு தூக்கணும்ல.
தூக்குங்கோ தூக்குங்கோ, நம்ம பணம் கொடுக்கறாங்க.
வா வா, <laughs> உள்ள போ. வாங்க காணு சேட்டு. எல்லாம் வட்டி கிடக்காரனா வர்றானுங்க. வடிவே பார்த்து ரொம்ப நாளாச்சு, போ உள்ள. ஆ சேட்டு, <laughs>
ஆ, நீங்களா?
ஏயா கண்ணு தெரியலையா? நான் தான்.
உங்களுக்கு இன்னும் தூக்கலையா?
எதை தூக்குறது?
உங்களுக்கு ரத்த வாந்தி சொன்னாங்க, உங்களுக்கு ஹார்ட் அட்டாக்கும் சொன்னாங்க, உங்க பிள்ளைங்க சொன்னாங்க.
எனக்கா? எவன் ஏன் சொன்னா? ஏன் புள்ள சொன்னானா?
ஆமாங்க, உங்களுக்கு ஆபரேஷனுக்கு அபிசினியா தூக்கணும் அப்படி சொல்லி நகைங்களை என்கிட்ட அடவு வச்சு எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் வாங்கிட்டு போனாங்க.
எழுபத்தஞ்சாயிரம் ரூபாயா?
ஆமாங்க ஆமாங்க.
நகைங்களை அடகு வச்சா? இதுல ஏதோ சூழ்ச்சி இருக்கியோ பெரிய வேலை. யோ வாயா.
இது என்னது காசிநாதன் வீடா இல்ல இந்த இந்தி சினிமா படத்துல வர்ற கானா பஜானா சீனா?
தம்பி அங்க பாரு, கதவை ஏன் திறந்து வச்ச?
அண்ணா,
கண்டதெல்லாம் நுழையுது பாரு. இந்த வீட்டுல இப்ப தலைமை மாறி போயிடுச்சு நைனா.
பேப்பர்ல அடிக்கடி படிப்போமே, திடீர் புரட்சி, இரவோடு இரவாக ஆட்சி மாறியது அப்படின்னு. கத்தியின்றி ரத்தமின்றி சத்தமின்றி ஆட்சியை என் அண்ணனார் கைப்பற்றினார்.
நான் தான் தலைவன், இந்த குடும்பத்தின் தலைவன்.
எஸ்.
அப்போ என்கிட்ட உனக்கு இருந்த பயம்
அது மலையேறிடுச்சு.
எப்ப?
நீ என்ன மிரட்டி போய் சொல்ல வச்சே அப்பவே. அன்னைக்கு நான் எரிமலையா குமரிக்கிட்டு இருந்தேன், இப்ப நான் வெடிச்சிட்டேன்.
திமிரு பிடிச்ச கழுத, உன்னை என்ன செய்யறேன் பாரு.
நெருங்காதே.
நெருங்குனா
நான் அப்புறம் மாதிரி உண்மையை சொல்லி உன்னை உள்ள தள்ளிடுவேன்.
இந்த வயசுல எனக்கு சிறைவாசமா?
நைனா, நான் ஏற்கனவே பாதிட்டின் லேகிய சாப்பிட்டுட்டு ஒரு செட்டப்ல இருக்கேன். என் மூட கெடுக்காத.